இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்துட்டிங்கன்னா John Deere company தயாரிப்பு ஃபைவ் ஃபோர் ஜீரோ ஃபைவ்ங்கிற ஒரு four wheel drive full option வண்டி. டிராக்டரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரும். விற்பனைக்கு வந்திருக்க இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரத்தி முந்நூறு மணி நேரம் ஓடி இருக்கு. வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு பேக் டயர் அறுபது சதவீதம், ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு ஐம்பது சதவீதம் உள்ளது. இந்த வண்டியோட ஆப்ஷன் பொறுத்தளவுக்கு பவர் ஸ்டேரிங் உள்ளது, ஆயில் பிரேக் உள்ளது, டபுள் கிளச் ஆப்ஷன் உள்ளது. இது ஒரு ஃபோர் வீல் டிரைவ் வண்டி. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஜிபிஎஸ் ட்ராக்கிங் சிஸ்டம் மற்றும் சிங்க்ரனைஸ் கியர் பாக்ஸ் உள்ள வண்டி இது. வண்டியில் பார்த்துட்டிங்கன்னா க்ரீப்பர் கீர் ஆப்ஷன் உள்ளது. உங்களுக்கு வாழைக்காடு ஓட்ட பயன்படும். அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் ஹெவி பம்பர், கீழே பிளாட்ஃபார்மு அனைத்துமே இந்த வண்டியில் உள்ளது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கியர், கிரவுண்ட் போன்றவை தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. வண்டியை பொறுத்தளவுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்துட்டிங்கன்னா டாப் உள்ளது. இந்த டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தி மூணு ஹெச்பி. க்ரீப்பர் கியர் பயன்படுத்தி வாழைக்காட்டு ஓட்டுறதுக்கு இது ஒரு அருமையான வண்டி. ஏன்னா இது ஃபுல் ஆப்ஷனில் இருக்குது, ஃபோர் வீல் டிரைவ் எல்லாமே இருக்குது இந்த வண்டியில். இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு இன்சூரன்ஸ் மற்றும் எஃப்சி வந்து கரண்ட்டில் இருக்குது. இந்த John Deere five four zero five அறுபத்தி மூணு ஹெச்பி டிராக்டரோட கேட்கும் விலை பதினொன்றரை லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இது இந்த வண்டி பொறுத்தளவுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. அது போக ஜிபிஎஸ் சிஸ்டம், சிங்க்ரனைஸ் கியர் பாக்ஸோடு வருது. இந்த டிராக்டர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நமது சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.